மத்தியில் பாஜக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மாநிலங்களுக்கான நிதி பங்கீட்டை குறைக்க பிரதமர் திரு மோடி ரகசியமாக முயற்சி செய்ததாக பிரதமர் அலுவலக முன்னாள் இணைச் செயலாளரும் நிதி ஆயோக் தலைமை செயல் அதிகாரியுமான திரு பி we are Subramaniam தெரிவித்த கருத்தால் சர்ச்சை வெடித்துள்ளது. சமூக மற்றும் பொருளாதார முன்னேற்ற மையம் என்ற அரசு சாரா சிந்தனை குழு சார்பில் அண்மையில் நடந்த கருத்தரங்கில் பேசிய திரு சுப்பிரமணியம், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமராக திரு மோடி பதவியேற்றவுடன் மாநிலங்களுக்கான நிதி பங்கீட்டை குறைக்க முயற்சித்ததாக கூறியுள்ளார். மத்திய அரசு பதினான்காவது நிதிக்குழு அளித்த அறிக்கையில் மாநிலங்களுக்கான நிதி பங்கீட்டை முப்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி இரண்டு சதவீதமாக அதிகரிக்க பரிந்துரைத்தது. ஆனால் மாநிலங்களுக்கான பங்கீட்டை முப்பத்து மூன்று சதவீதமாகவோ அல்லது அதற்கு கீழோ குறைக்க திரு மோடி விரும்பியதாக கூறிய திரு சுப்பிரமணியம், ஆனால் நிதிக்குழுவின் பரிந்துரை மீது விவாதிக்கவோ வாதம் செய்யவோ முடியாது என்ற நிலையில் பிரதமர் அலுவலக இணைச் செயலாளராக அப்போது பணியாற்றிய தமது மூலம் நிதிக்குழுவின் தலைவர் திரு ஒய் வி ரெட்டியிடம் புறவாசல் வழியாக திரு மோடி பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். சுமார் இரண்டு மணி நேரம் மூவருக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் நிதி ஆணையத்தின் பரிந்துரையில் திரு ஒய் வி ரெட்டி உறுதியாக இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இதனால் திரு மோடி தலைமையிலான அரசின் முதல் பட்ஜெட்டில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டு இரண்டே நாட்களில் தயாரிக்கப்பட்டதாக திரு சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார்.
மாநிலங்களுடைய பங்கை குறைக்க வேண்டும் என்று ரகசியமாக ஒரு பிரதமரே பேசினார் என்பது முற்றிலும் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. குஜராத் முதலமைச்சராக இருக்கிற போது டிவிசிபிள் பூல் பகிர்ந்து அளிக்கக்கூடிய அந்த நிதி தொகுப்பிலிருந்து ஐம்பது சதவீதத்தை மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பெருசாக பேசினார். ஆனால் அதே இவர் இங்கே ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அதை எப்படி மாற்றி இருக்கிறார் என்று தெரியும்.
ஆனால் நடந்ததை மறைத்து நிதிக்குழுவின் பரிந்துரையை வரவேற்பதாக நாடாளுமன்றத்தில் பேசிய திரு மோடி, நாட்டை வலுப்படுத்த மாநிலங்களுக்கு அதிக நிதி தரப்படுவதாகவும் அவ்வளவு நிதியை வைத்துக் கொள்ள சில மாநிலங்களில் கருவூலம் கூட இல்லை என பாஜக உறுப்பினர்களின் பலத்த கரவொலிக்கு இடையே கிண்டல் செய்ததாகவும் திரு சுப்பிரமணியம் கூறியுள்ளார். நிதிக்குழு பரிந்துரையை வேறு வழியின்றி ஏற்றுக்கொண்டதால் அதை சமாளிப்பதற்காக மத்திய பட்ஜெட்டில் மகளிர் மற்றும் குழந்தைகள் நலனுக்கான நிதி முப்பத்து ஆறாயிரம் கோடி ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் கோடி ரூபாயாக குறைக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பள்ளி கல்விக்கான நிதி பதினெட்டு புள்ளி நான்கு சதவீதம் குறைக்கப்பட்டதாகவும் திரு சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி மாநில அரசுகளுக்கு அதிக நிதி செல்வதை தடுக்க காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததை விட செஸ் மற்றும் சர்சார்ஜ் வரிகளை உயர்த்தியதாக அவர் கூறியுள்ளார். இதனால் இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் ஆண்டுகளில் இரண்டு புள்ளி ஆறு ஆறு டிரில்லியன் டாலராக இருந்த வருவாய் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் நான்கு புள்ளி ஒன்பது ஒன்பது டிரில்லியன் டாலராக இருமடங்கு அதிகரித்ததாகவும் திரு சுப்பிரமணியம் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு பட்ஜெட்டில் பெட்ரோலுக்கான கலால் வரி ஒன்பது ரூபாய் குறைக்கப்பட்ட போதும் அதற்கு இணையாக சாலை செஸ் வரி உயர்த்தப்பட்டதாகவும் மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் உண்மையை மறைக்கும் பல்வேறு தில்லுமுள்ளுக்கள் உள்ளதாகவும் கூறியுள்ள திரு சுப்பிரமணியம், அதனை பகுப்பாய்வு செய்தால் பல்வேறு உண்மைகள் வெளிப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.